வேலை செய்,
அம்மா ஆரம்பிச்சிருச்சு.
போயிட்டு வா.
அம்மா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மட்டும் வருது, மொதல் வரல. சை மதியம் வேறு மாதிரி.
மாற்றி வச்சிருக்கேன்.
ஆ,
மாற்றினேன் இப்போ.
Hi guys.
அந்த கர்ச்சிப் எடுத்துட்டு வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இப்போ இரவு வணக்கம் ஆகி போச்சு. இப்போ நம்ம எல்லாருமே என்ன தப்பு செய்வோம்? எல்லாருமே வாஷிங் மிஷினில் இப்போ துவைக்கிற காலங்கள் வந்து விட்டது. அதனால் இப்போ இந்த குட்டி குட்டி இதப்பா தெரியுதா, பஞ்சுவா, அந்த நம்மளுடைய காட்டன் துணியெல்லாம் போட்டால் பஞ்சு பஞ்சாக வரும். இப்போ இந்த இப்படி இப்படி எடுக்கணும், எடுத்தாலும் வர மாட்டுது பாருங்கள். வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள். சுரண்டி பார்ப்போம். அந்த பாருங்கள், தள்ளி போகுதா? இந்த மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுகளையுமே பிடிச்சிக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? இப்போ இது பாரு, இதாகி போச்சுடா, லாக்கின் ஆகி போச்சு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாரு, ரெண்டு வியூஸையும் பண்ணிட்டோம். அந்த கர்ச்சிப் எது மாட்டிக்க. இந்த மாதிரி தூசியை நம்ம எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லா ட்ரெஸ்ஸுகளையும், இந்த கருப்பு ட்ரெஸ்ஸு, பிங்க் கலரு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளெல்லாம், பேண்ட்டுகளெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி தூசிங்க வந்து இருக்கும். அதை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு காமிக்கலாம் பாருங்க. உள்ள போப்படி இந்த மாதிரி டேப் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபேன் அமர்த்து இந்த டேப் எடுத்து வச்சுட்டு இது கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயே வச்சுக்கலாம், இல்லைன்னா இதுலேயே வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தூசியெல்லாம் எப்படி எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ வெள்ளை வெள்ளை துணியெல்லாம் இருக்கா, அதெல்லாம் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வந்துடுச்சு. அடுத்த பக்கம் இந்த மாதிரி ஃபுல்லாகவே எடுத்துடலாம். சூப்பராக வந்துடுச்சு. ஒரு இதை வச்சு பஞ்செல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். இந்த டேப்பு பாருங்கள், இந்த டேப்பு தான் அது. இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். அந்த பஞ்சு பூரா ஒட்டி இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி எல்லா பேண்ட்லேயும் ஒரு வச்சே தனித்தனியாலாம் பிச்சு எடுக்க வேண்டாம். ஒன்றை வச்சே நம்ம இப்படி இது ஒட்டி ஒட்டி எடுத்தோம்னா வந்துடுது.
சூப்பராக வந்துடுது. இதுவே எனக்கு என் பொண்ணு தான் சொல்லி கொடுத்தா. நல்ல ஐடியா. நான் மடித்து வச்சுட்டேன். 2 தடவை துவைச்சி துவைச்சி பார்த்தேன். இதை வந்து அலசி பார்த்தேன், வரவே இல்லை. இந்த மாதிரி மடித்து வச்சுட்டேன் கோமாவே. என்னடா நம்ம இப்படி துவைச்சி துவைச்சி பார்க்குறோம், அந்த மாதிரி வரமாட்டுது, அலசுனா அந்த குப்பையெல்லாம் போக மாட்டுது அப்படின்னு நினச்சிட்டு மடித்து வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்கார் தூக்கி போட்டாங்க, மறுபடியும் அலசு அப்படின்னா. அப்புறம் தான் என் பொண்ணு சொன்னால், அந்த மாதிரி செஞ்சு பாருங்கம்மா, மறுபடியும் துவைக்க வேணாம், எல்லா குப்பையும் வந்து இதில் வந்துடும் அப்படின்னு சொன்னால் நல்ல ரிசல்ட்டு காமிக்குது. நீங்களும் இந்த மாதிரி என்ன மாதிரி டென்ஷன் ஆகி தூக்கி போடாமல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல டிப்ஸு இது. இந்த பாருங்கள், இங்கே ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பஞ்செல்லாம் கையில் எடுத்தாலும் வரல பாருங்கள். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். நல்ல டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம லேடிஸுக்கு தெரியாத டிப்ஸ் கிடையாது. நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், அங்கே எங்கெங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குதோ, ரொம்ப இருந்துச்சு. வெயிலில் போட்டால் போகும். ஏன்னா நாங்கள் வந்து இது சொட்ரு ஒன்று வாஷிங் மிஷின்லேயே போட்டோம். இந்த மாதிரி யூனிஃபார்மு ட்ரெஸ்ஸுங்களை ஒட்டி இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் கஷ்டமே படாதீங்க, செலவே இல்லை. ஒரே ஒரு நம்ம வீட்டில் பசங்க வச்சுருக்க டேப்பு வச்சு நம்ம இந்த மாதிரி அவ்வளோ குப்பையும் வந்துச்சு பாருங்கள். இந்த பேண்ட்டு துணியில் அவ்வளோ குப்பை இருந்திருக்குது. வாஷிங் மிஷினில் போட்ட பேண்டில் இவ்வளோ இது ஒட்டி இருக்குது, எடுக்க முடியல. இதை வச்சு எடுத்துட்டோம், ஒட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ பின்னாடி திருப்பி போட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த இதில் பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். இந்த பாருங்கள், ஒயிட் ஒயிட்டாக ஒயிட் ஒயிட்டாக தெரியுதா? பஞ்சு மாதிரி, பஞ்சு நூலில் வந்து பஞ்சில் வந்து நம்ம வேலை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். இந்த ட்ரெஸ்ஸு வந்து என்னுடைய சொற்று தான். சொற்று வந்து புது சொற்றாக இருக்கும். இதில் போட்டுட்டேன் நான் வாஷிங் மிஷினில். அது இந்த மாதிரி பேண்ட்டு இல்லை, நார்மல் பேண்ட்டு, வளவளப்பான பேண்டில் அப்படி ஒட்டாது பாருங்கள். பிளாக்கில் மட்டும் அப்படி தெரியும் நம்மளுக்கு, அதுலேயும் அவ்வளோவா தெரியல. இப்போ பாருங்கள், அடுத்து பின்னாடி திருப்பி பார்க்கலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ இருக்கு பாருங்கள், பின்னாடி ஓவராக இருக்குது பாருங்கள். தனித்தனியாக செஞ்சு பார்ப்போம். வெள்ளை வெள்ளையாக அழுக்காக இருக்குது பாருங்கள். இந்த வந்துடுச்சு பாருங்க. இதை நம்ம இப்போ மடித்து வச்சிடலாம். இல்லைன்னா இதை நம்ம அலச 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 அது காஞ்சாலும் போகாது. ஒத்தி ஒத்தி வச்சாவே இது நல்லா ஃபீலிங் ஆகுது. இன்னும் ஒரு டேப்பு வேணாலும் நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த டேப்பு வந்து நிறைய டஸ்ட்டு இதாகிடுச்சு. இன்னொரு டேப் வேணாலும் கட் பண்ணுவோம். ஃபேனை போடுவே, வேர்க்குது.
எங்கிட்டு இருக்குன்னு தெரியல. இந்த டேப் மட்டும் இல்லாமல் ப்ரௌன் கலர்லேயே இருக்கும். இந்த மாதிரி டேப்பும் யூஸ் பண்ணலாம், இந்த டேப்பும் யூஸ் பண்ணலாம். இது இப்போ இந்த பாருங்கள், இதில் ஒரு தூசியும் கிடையாது. இதுலேருந்து இப்போ தான் நான் பிக்கிறேன். இது எவ்வளோ தூசி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி இப்படி ஒட்டி ஒட்டி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இப்போ இதில் இருக்குது பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். ஸ்டிக்கர் நிறையா வைக்கிறதுனால இதாயிடுச்சு. இப்போ சின்ன மாதிரி வச்சுக்கலாம். சும்மா ஒத்தி ஒத்தி வச்சாவே வந்துடுது. இது நல்லா சுருட்டிக்கிடுச்சு, பெருசாக வெட்டும். பாருங்க எவ்வளோ தூசி. நல்லா சுத்தமாகடுச்சு. பசங்கள்லாம் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. உங்களுக்கு உங்களுடைய பேண்ட்டில் இந்த மாதிரி பஞ்செல்லாம் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா எடுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணவே வேணாங்க. சூப்பராக ஆயிடுச்சு. நான் இப்போ பேண்ட்டை மடித்து வச்சுருவேன், ஏன்னா ஒரு வெள்ளையும் இல்லை. நான் வெயிலில் போட்டால் போயிருன்னு தட்டி தட்டி இப்படி இப்படி தட்டி தட்டி பார்க்குறது போகலை. இந்த மாதிரி இது பண்ணும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். தர்காவுக்கு போயிட்டு வந்தவங்க அந்த பொருள் அது இது இருக்குது, ஒன்று ஒன்று இருக்கிறது. ஃபேனை போட சொன்னேன், போடல. டிவி போட்டு நம்மளுக்கு தர்காவில் உள்ள பேர்ச்சம்பழம் கொடுத்தாங்க. தர்காவுக்கு போயிட்டு வந்தாங்க நம்ம வீடு பக்கத்தில். அவங்க இந்த பேர்ச்சம்பழம் ஒரிஜினல் பேர்ச்சம்பழம் தான் அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபேனை போடு. அருமையான பேர்ச்சம்பழம். இந்த இதான் ஒரிஜினல் பேர்ச்சம்பழம். நம்ம இதில் கடையில் வாங்குறதுலாம் ஏதாவது கெமிக்கல் ஆட் பண்ணி தான் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து மரத்துல இருந்தே பிடுங்கின வழியே நம்மளுக்கு பாதம் பண்ணி இந்த கொட்டையை போட்டோம்னா முளைக்கும் பேர்ச்சம்பழம் ஒரிஜினல். அப்புறம் இது என்ன நம்ம ஊரில் உள்ள கிளிப்பு தானே அப்படின்னு சொல்லுவீங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் ரப்பாக இருக்கும் பாருங்க, இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி கை செயினா இது சின்னமாக தான் இருக்குது. நம்ம சைஸுக்கு ஏற்றாப்புல இழுத்து போட்டுக்கலாம். கஷ்டம். பாருங்க, நம்ம குழந்தைக்கும் கொடுத்துக்கலாம், நம்மளும் போட்டுக்கலாம். அடுத்து மோதிரம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது, செமையாக இருக்குது, அருமையாக அருமையாக இருக்குது பாருங்க. லூஸாகவும் போட்டுக்கலாம், டைட்டாக இருக்கிறவங்க டைட்டாகவும் போட்டுக்கலாம். அப்படியே வந்து விரிஞ்சு போட்டுக்கிறது. அடுத்து வந்து ரெண்டு கிளிப்பு கொடுத்தாங்க. கம்மல் பாருங்க, பயங்கரமாக வைரத்தோடு மாதிரி அழகாக ஜொலிக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. கையெடு அருமையான இருக்குது. நம்ம வந்து ஒன்றை வந்து தொலைச்சிட்டோம்னா இன்னொரு சொரையும் ரெண்டு சொரை கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து லப்பரில் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து அதே கோல்டன் கலரில் சொரை கொடுத்துருக்காங்க. ரெண்டு சொரை கொடுத்துருக்காங்க. வளையெல்லாம் வந்து வளைஞ்சு போயிடும். இவ்வளோ போட்டு இது பண்ணிங்கன்னா ரொம்ப லேசாக தான் இருக்குது, வளைஞ்சிரும். ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வச்சுக்கணும் பத்தம்மா. அருமையாக இருக்குது.
தோடும் அருமையாக இருக்குது. இந்த கிளிப்பு வந்து உடஞ்சி போயிரும்னு நினச்சேன், இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நல்லா நல்லா கிளிப்பு நல்லா பிடிக்குது. அப்புறம் அந்த சோப்பு கொடுப்பாங்க. சோப்பு அந்த காலத்துலலாம் ஃபாரின்லேருந்து வந்தாங்கன்னா ஒரு சோப்பு கொடுப்பாங்க. அந்த சோப்போடைய மணமே அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும் அப்போல்லாம். இப்போல்லாம் நம்ம எங்கே பார்த்தாலும் கிடைக்கிது நம்மளுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மாம். தர்காவுக்கு போயிட்டு இருந்தாங்க. இது கையில் தொட்டதுமே மணமாக இருக்குது. க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இந்த டப்பாவோட வச்சு பீரோல் நம்ம பாப்பாவுக்கு பர்த்டே வருதா அப்பையில போட்டுக்கலாம். பையன் அனுப்பிக்கிட்டே இருக்கான். இதை அப்படியே பீரோலுக்குள்ளே வச்சோம்னா பீரோல் ஃபுல்லாகவே சோப்பு வாடை நல்லா அடிக்கும். வாட்ச் பாருங்க, ஹேர் பேண்ட் மாதிரி இருக்குது, அதுலேயே வாட்ச்சு. பசங்க எப்படியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. என்னடா அது இப்போ ஹேர் பேண்ட் மாட்டியிருக்கான்னு நினச்சோம்னா வாட்ச் இருக்கு பின்னாடி. சரி வை, இல்லை முடி வச்சுட்டு துணி எடுத்து கொஞ்சம் வச்சுட்டு முடி வச்சுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நீங்களும் இந்த மாதிரி பேண்ட்டு ஒரு சாரீலேயோ காட்டன் சாரீலேயோ இது மாதிரி பஞ்சு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு டென்ஷன் இல்லாத வேலை இது, டக்குன்னு முடிஞ்சிடும். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Okay, bye friends.